Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிட்டு நிவின் இருக்காங்க. நிவின் கேட்கதான் நான் பேசுகிறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்க, இது எனக்கு தெரியும். நிவின் ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்றீங்க, தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசுங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நிவின் வந்து விஜய் சொன்னது எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சொல்லு யமுனான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் எதுக்காக அக்காவுக்கு கொடுத்த நம்பிக்கையை வந்து வீணாக்குனீங்க? அக்கா உங்கள் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தா தெரியுமா? அதை நீங்கள் ஏன் கெடுக்கிற மாதிரி இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுவே விஜய் மாமா வந்து சொன்னதும் உடனே ஒத்துக்கிட்டீங்களே, அதுக்கு காரணம் என்ன நல்லா சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் எதுக்காக இப்படியெல்லாம் ஃபீல் பண்ண போறேன், விஜய் வந்து என்கிட்ட நடந்த இன்சிடென்ட்டு, நீ என் மேலே வச்சுட்டு இருக்க உண்மையான அன்பு பாசம் இது எல்லாமே எனக்கு சொன்னாரு, எனக்கு புரிஞ்சது, வேற எதுவும் கிடையாது. வேற ஏதாவது பேசணுமா? விஜய் வந்து சொன்னார் இல்லை, நாளைக்கு காலையில கண்டிப்பாக நான் கோவிலுக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு நம்ம நிவின் சொன்னதை கேட்டதும் யமுனா பயங்கர சந்தோஷத்தில் ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. Thanks Nivin, எனக்காக நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் யமுனா இருக்காங்க. நிவின் ஒரு பக்கம் பயங்கர வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.